Microsoft Excel 2010 Basic Class அடுத்து பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால், நம்ம ஒரு எக்ஸல் வரும் டேட்டாவை ஸ்டைல்ஸ் பண்ணுறது தான் இப்போ பார்க்க போகிறோம். அதை விட சில பேசிக்காக ஃபார்முலாக்களை எப்படி ஆட் பண்ணி அதுக்குரிய விடைகளை காண்றது ஃபஸ்ட்டாக பார்ப்போம். அதுக்கு உதாரணமாக நான் ஏற்கனவே இந்த டேட்டாவை நான் ஸ்டைல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதோட டேட்டாவும் இதில் டைப் பண்ணி பட்டிருக்கு. இது போல் ஃபஸ்ட்டுக்கு இப்போ நான் இது வந்து வெறுமனே ஸ்டைல் பண்ணப்படாத வெறும் டேட்டாவை மாத்திரம் கொண்டுள்ள ஒரு டேபிள். இதுக்கு நான் கலர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டுக்கு இது வந்து க்ரீன், அதுக்கப்புறம் இது இந்த பிங்காக மெஜந்தா, அப்புறம் இந்த கலரு, இது ஒரு வித்தியாசமான கலர் உண்டு. இது கிரே எல்லோ கலர், இது ஒரு எல்லாத்துக்கும் வித்தியாசமான ஒரு கலரை போட்டுட்டு இது ஃபொண்ட் வந்து போல்ட் பண்ணிவிட்டு தடிப்பமாக காட்டிட்டு, இதெல்லாம் தடிப்பமாக காட்டி, இதுவும் தடிப்பமாக காட்டிட்டு, ஆனால் இதில் ஃபொண்ட்டை வந்து 9க்கு மாற்றி அப்படி இதெல்லாமே 9க்கு மாற்றிட்டு போல்டெல்லாம் எடுத்துகிட்டு இது வந்து சரி. இதில் ஹெட்டிங் எல்லாம் இப்போ பொதுவாக என்னென்னா ஹெட்டிங் எல்லாத்தையும் போல்ட் ஆக்குறது, இதெல்லாம் வந்து போல்ட் ஆக்குறது. ஆனால் சைஸை குறைக்கும். இது வந்து சைஸை குறைக்க நான் போல்டை ரிமூவ் பண்ணிடுறேன். இதுவும் அப்படி தான் போல்டு பண்ணிடுறது, சைஸை குறைக்கிறது. இப்போ நான் சைட் C2 வந்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டுக்கு இப்போ நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இது வந்து ஃபோன்ட்டை மாற்றிக்கணும். டைம்ஸ் நியூ ரோமன் எப்படி செலக்ட் பண்ணிட்டு வேண்டிய நீங்கள் உங்களை வேண்டிய ஃபோன்ட்டுகளை அதான். இப்போ நான் என்ன செலக்ட் பண்ணுறேன், எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபொண்ட்டை டைம்ஸ் நியூ ரோமன் அதுக்கு வைக்கிறேன். வச்சுட்டு இதில் உள்ள ஃபொண்ட்டு சைஸ் பார்த்துட்டு 10 வச்சாச்சு. இது வந்து இதில் ஜூம் பண்ணி பட்டுருக்கு இந்த மாதிரி அதான் இவ்வளோ இது இப்படி பெருசாகி இருக்கான்னாங்க. அப்போ இது வந்து இதை கொஞ்சம் 160 வைக்கிறேன். அதே போல் இதுவும் நான் இப்போ அந்த பேஜை ஜூம் பண்ணேன், ஆனால் ஃபொண்ட்டு எழுத ஜூம் பண்ணல, இது 160 வைக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து 10 10. ஸோ இப்போ நான் அவ்வளோவையும் போல்ட் ஆகுறேன். ஸோ இதை வந்து இது அவ்வளவும் வந்து ரெண்டுமே செய்யல, ஜஸ்ட்டு ரெடியூஸ் the size.
அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து போல்ட்டு, இதுவும் போல்ட்டு, இது போல்ட், இது bold, font size 9 bold, இதெல்லாம் போல்ட் இல்லை. இது வந்து இது வரைக்கும் இவ்வளோ போல்ட். அப்போ நான் இப்படி பிடிச்சி கிளிக் பண்ணி இது வரைக்கும் இப்படி விட்டோம்னா, அதாவது இது இருக்கும்போதும் இந்த மவுஸுன்ற இந்த இது மாதிரி ப்ளஸ் ஐட்டம் வரும்போதும் இப்படி கிளிக் பண்ணி இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா இது செலக்ட் பண்ணப்படும். நீங்கள் திரும்ப இதில் ஃபோன்ட் சைஸ் 9 9ஆக வச்சுக்கொள்ளும், அதோட போல்ட் ஆகும். அப்புறம் இங்கே வந்து இது வந்து இதை செலக்ட் பண்ணுவோம். அப்படி இந்த கார்னரை பிடிச்சி இந்த கார்னர் வரைக்கும் போவோம். போல்டு இல்லை, அது இருக்கட்டும். அப்புறம் இது அப்படின்னு சொன்னால் இதுவும் டைட்டில் தான். இதை அப்படி கிளிக் பண்ணிவிட்டு 10K வச்சுட்டு போல்ட் பண்ணுவோம். போல்ட் பண்ணிட்டு என்ன செய்யணும்னா இதை வந்து இப்போ அடுத்து பார்ப்போம், கலரை பார்ப்போம். கலர் வந்து இது க்ரீன் கலர். இது ஃபுல்லாக இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு கலர்லேயே நம்ம வச்சுக்கலாம். க்ரீன், இந்த க்ரீன் வைக்கும் சரி, அல்லது வித்தியாசமாக நினைக்கிறீங்கன்னா இந்த கலர் வச்சுக்கொள்ளலாம். மற்றது இது வந்து பிங்க் கொடுக்கலாம் இந்த கலரு. இது வந்து இது ஒரு வேறு கலர், இது ஒரு 6. இப்போ நமக்கு வேறு எக்ஸ்ட்ரா கலர் வேணும்னா அது மோர் கலர் போயிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, அப்புறம் அடுத்தது இந்த கலரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ப்ளூ போடுவோம், வேறு ஒரு கலரை போடுவோமே இது. பிறகு இது yellow, இது ஃபுல்லாக yellow, yellow. இப்போ அடுத்தது border அடிப்போம். border வந்து ஃபுல்லாகவே ஒயிட். ஸோ நம்ம இப்படி கிளிக் பண்ணிவிட்டு பார்டருக்கு போயிட்டு border style வந்து கொஞ்சம் தடுப்பமான கலர் வந்து லைன் கலர் இதை கிளிக் பண்ணி கலர் லைன் கலர் ஒயிட். அப்புறம் எல்லாமே ஓல்ட் பார்டர்ஸ் இது.
இதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளுக்கு ஏற்கனவே செட் பண்ணி வச்சுக்கிட்டு அது டிஃபால்ட்டாகவே இருக்கும். ரெண்டாக லைன் இது வந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு, இது வந்து கலர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் டிரெக்டாகவே நீங்கள் இந்த இதை கிளிக் பண்ணிடலாம். மற்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து டைட்டில் வந்து ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்குது. இதில் பேர் சொல்லுவோம் word wrap. So wrap text. So இதையும் கிளிக் பண்ணிட்டு ரேப் டெக்ஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இதை அப்படி சின்னதாக்கும்போது இது உள்ளுக்கு ஆகும், ஒன்றுக்குள்ள ஒன்று ஆகும். சும்மா இருக்கணும் ஆமாம்,
Okay.
சத்தத்தை குறைங்க. எங்கே கேட்டு பேனே?
அதுக்குள்ள என்னத்துக்குடா போடுற யாத்தா போச்சாம?
அப்போது இதை நீங்கள் கீழே எடுத்தீங்கன்னு சொன்னால் அது உள்ளுக்கு வைக்கிறது விளங்கும். அதே போல் நீங்கள் ரேப் பண்ணிங்கன்னா இந்த ரேப் பண்ணும்போது நீங்கள் இதை நீங்கள் சின்னதாக்கினா உள்ளே போகும். இது கண்டினியூவாகவே இருக்கும். இது வந்து கீழே போகும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ரேப் ஆகும். அதே போல் இது வேண்டாம், அது அப்படி இருக்கட்டும். மற்றது இது ரேப். மற்றது பார்த்தீங்கன்னா இது ரேப் பண்ணிவிட்டு இந்த அலைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா சென்டர், இந்த டெக்ஸ்ட் எல்லாம் சென்டர் ஆகுது. சென்டர்னா நான் சென்டர் ஆகுதுன்னு சொல்கிறது என்னச்சுன்னா இந்த வேர்ட்டிக்கல் லைனுக்கு இது சென்டராக இருக்கும், வேர்ட்டிக்கல் லைனுக்கு இது சென்டராக இருக்கும், வேர்ட்டிக்கலுக்கு இது சென்டராக இருக்கும். இது வேறு எது நான் இதை அழிச்சு போட்டேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வேர்ட்டிக்கல் லைனுக்கு இது சென்டர் இல்லை, இது இந்த லெஃப்ட் தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இதுதான் அந்த சென்டர். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இதை செலக்ட் பண்ணிவிட்டு சென்டர், இதை செலக்ட் பண்ணிவிட்டு சென்டர், இதை செலக்ட் பண்ணிவிட்டு சென்டர். ஸோ அதுக்காக வேண்டி இது எல்லாமே நம்ம இதெல்லாமே சென்டர் பண்ணணும்னு ஃபுல்லாக கிளிக் பண்ணிவிட்டு சென்டர். அது மற்றது பார்த்தீங்கன்னா எதிர் பேர் அலைன்மெண்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த ஹொரிசன்டல் லைனுக்கு ஹொரிசன்டல் அலைன்மெண்ட் இதுக்கு சென்டர்.
ஸோ இது சொல்கிறது வந்து வெர்டிக்கல் அலைன்மெண்ட், அது வந்து ஹொரிசன்டல் அலைன்மெண்ட். காரணம் இது ஹொரிசன்டலில் தான் சென்டர் ஆகுது. இது வந்து வெர்டிக்கல் அலைன்மெண்ட். வெர்டிக்கலில் வந்து இப்படி அலைன் பண்ணுறோம். இப்போ வெர்டிக்கல் அலைன் பண்ணுறேன்னு சொன்னால் ஹொரிசன்டலுக்கு வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம இதில் இதை கிளிக் பண்ணுவோம். இந்த மிடில் அலைன்மெண்ட், இது அப், இது டவுன், இது மிடில், இது டவுன். ஸோ நம்மளுடைய இதை ஷீட் நம்பர் 2வில் இப்போ நம்ம இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இவ்வளோவையும் கிளிக் பண்ணிவிட்டு இப்படி. அப்போ இது என்ன செய்யுதுன்னா vertical alignment and horizontal alignment both are centre. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நான் லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கு இதுகளும் ரைட் ஆக்கிக்கிறேன். இது வந்து சென்டராக இருக்குது, இதெல்லாம் சென்டராக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இது வந்து நம்மளோட நான் நேற்று ப்ரிப்பேர் பண்ணது ஷீட் நம்பர் 1. ஷீட் நம்பர் 2 தான். இப்போ நம்ம ஷீட் நம்பர் 1 போல் நம்ம ரெடி ஆகிறோம். ஷீட் நம்பர் 2, ஷீட் நம்பர் 2வில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் ரைட்டுக்கு அலைன்மெண்ட் பண்ணப்பட்டோம். இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணி லாஸ்ட்டு கொண்டு போயிட்டு இதை நீங்கள் சென்டரை கிளிக் பண்ணுங்க. அதோட மிடில். மற்ற இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷீட் நம்பர் 1 செலக்ட் பண்ணாலும் இது வந்து ரைட்டுக்கு அலைன் பண்ணப்பட்டு. ஸோ இதை வந்து இப்படி கலெக்ட் பண்ணிவிட்டு ரைட்டுக்கு அலைன் பண்ணி இது வந்து சென்டராக இருக்குது. இது ரைட்டுக்கு அலைன் பண்ணாலும் இதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்குது. இது சொல்கிற இன்டர்ன். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இன்டர்ன் கொஞ்சம் அப்படி மூவ் ஆகுறதுன்னா இந்த மாதிரி கிளிக் பண்ண பண்ண இது இன்டர்ன் கொடுக்கும். இது இப்போ ரீசெட் பண்ணணும்னு சொன்னால் இதில் கிளிக் பண்ணிங்கன்னா அது ரீசெட் ஆகும். இப்போ நான் இதில் ஒரு இன்டர்ன் கொடுக்கும். இப்போ இப்படி தான் அந்த ஃபோம் இந்த இதுகளை ஸ்டைல்ஸ் பண்ணுறது. இப்போ இது தேவைப்படும் போது நம்ம இதில் வலிவு இல்லை, அதனால் நமக்கு இந்த இப்படி வந்து நமக்கு வழங்குதில்லை. ஸோ வலி வரும்போது நம்ம அதை அலைன் பண்ணிக்கொள்வோம். அதாவது எப்போவும் செஞ்சு கொள்ளலாம். அது நீங்கள் போக போக நீங்கள் பிடிப்பீங்க அதை எப்படி என்ன செய்கிறோன்னு. ஸோ இப்போ நான் சேவ் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ நான் வரேன் ஒரு ஃபார்முலா வரேன். இப்போ வந்து இப்போ கல்குலேஷன் இப்போ எக்ஸலில் என்ன பிரயோஜனம் நடைபெறும் இது தனி டேட்டா அப்படின்னா இண்டிவிஜுவல் டோட்டல். இண்டிவிஜுவல் டோட்டல்னா அப்துல் மனாஃப் என்றவர் வந்து first year, second year, third year, fourth இயரில் எடுத்த மார்க்ஸ்களில் டோட்டல், இண்டிவிஜுவல் டோட்டல். அதே போல் இண்டிவிஜுவல் எவரேஜ், அவர் first year, second year, third year, fourth இயரில் எடுத்த மார்க்ஸ் டோட்டலை நாலால் பிரித்தா 4 வருஷத்துக்கு நாலால் பிரித்தா எவரேஜ் வரும். ஸோ அதை நான் செய்வேன். இப்போ டோட்டல் எடுக்கணும். ஃபஸ்ட்டு டோட்டல் எடுக்கணும்னு சொன்னால் எப்போவுமே நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது ஈக்குவல் கொடுக்கணும். ஈக்குவல் இது எல்லாமே கூட்டணும்னு சொன்னால் ப்ளஸ் அடையாளம். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ளஸ் இதை கிளிக் பண்ணி ப்ளஸ் இதை கிளிக் பண்ணி ப்ளஸ் இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மூணு செல் ரெஃபரன்ஸில் இருக்கிற வேல்யூ அவ்வளவையும் இது கொடுத்து ஈக்குவல் அடிச்சிக்கிறதால அது வேல்யூவாக அதில் போடும். என்டர் பண்ணிங்கன்னா 275. இதுதான் இந்த மொத்தம் இதுக்குரிய வேல்யூ. இது நீ அதே போல் மற்றதும் செய்யலாம். ஈக்குவல் இது ப்ளஸ் இது ப்ளஸ் இது ப்ளஸ் இது என்டர். இப்போ இது நீங்கள் டபுள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எப்படி இதை நீங்கள் அந்த ஃபார்முலா ஆட் பண்ணதை காட்டும். E2 E2 F2 G2 H2 எல்லாம் போட்டு பார்த்தீங்க. இப்போ இதில் வந்து இதில் கிட்டத்தட்ட 4 இருக்கிறதால இப்படி கிளிக் பண்ணி பண்ணி கூட்டலாம். இதில் சில நேரங்களில் மிஸ் ஆகி போகும். உதாரணத்துக்கு இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இது ப்ளஸ் இது ப்ளஸ் இது என்டர். இப்போ நமக்கு இது மிஸ் ஆகி போகும். இப்போ தெரியலை என்ன நடக்கும்னு சொல்லி டபுள் கிளிக், இதில் ஒன்றும் மிஸ் ஆகிட்டு. இப்போ நிறைய இது இருக்கும்போது நமக்கு விளங்க மாட்டோம். அதுக்காக இது உண்மையான இது வந்து பேசிக், இது ஒரு ஃபார்முலா சொல்கிறத விடவும் இது இண்டிவிஜுவலாக நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்காக எடுக்கலாம். இப்போ ஃபார்முலா இருந்துச்சுன்னா கூட்டல் என்னும்போது நான் இதெல்லாம் அழிச்சிடுறேன். இப்போ ஈக்குவல் கூட்டல் என்னும்போது சம் தான் இதுக்குரிய ஃபார்முலா. ஸோ சம் ப்ராக்கெட் எப்போவுமே ஃபார்முலா போட்டுட்டு ப்ராக்கெட் ஆரம்பித்தா அதில் உள்ளுக்குள்ளே என்ன செய்யணுன்றதை அது கீழே சொல்லும். Number 1 comma number 1 comma number 2 comma அப்படின்னு போவோம். அப்போ சம் நம்பர் 1 நம்பர் 1ண்டா ஃபஸ்ட் இதை கூட்ட வேணும், கமா ரெண்டாவது கூட்டுறது, கமா மூணாவது கூட்டுறது, கமா நாலாவது கூட்டுறது. அப்புறம் ப்ராக்கெட்டை முடிச்சுட்டு என்டர். இப்போ அதில் நேரத்தில் கொடுத்ததும் இதுவும் ஒரே வேல்யூ தான் தரும்.
அதே போல் மற்றதுக்கும் செஞ்சுட்டு போகலாம். அதே போல் sum bracket number plus number plus number plus number, then close bracket enter. இது வந்து இதுவும் அந்த ப்ளஸ் அடிக்கிறதால மாற்றினா இது குறைக்குது. மற்றபடி ஒவ்வொன்றையும் செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது தவிர இன்னும் நம்ம ஈஸியாக செய்யணும்னு சொன்னால் நான் அதை டெலிட் பண்ணுறேன். ஈக்குவல் சம் ப்ராக்கெட் எனக்கு இந்த ரேஞ்சாலே நம்ம கொடுக்கலாம். இந்த ரேஞ்ச் இதிலிருந்து இது வரைக்கும் எனக்கு கூட்டி கொடுவோம். அப்போ இதிலிருந்து இப்படி கிளிக் பண்ணி பண்ணுறோம். அதாவது click drag up to here அப்படின்னுச்சுன்னா இந்த ரேஞ்சுக்கு வந்து ரேஞ்சுக்குரிய ரெஃபரன்ஸ் வந்து இப்படி தான் வரும். E2லேருந்து H2 வரைக்கும் இடையில எதுவுமே மிஸ் ஆக மாட்டோம். ஸோ க்ளோஸ் ப்ராக்கெட் என்டர். இதையும் அதே போல் sum bracket open close enter. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் இப்போது அந்த பேசிக் என்ற வகையில் இதை நாவும் சுலபமானது. இப்போ இது எல்லாத்துக்கும் இப்படி அடிச்சுட்டு சம் இப்படி செலக்ட் பண்ணி என்டர் இப்படி வந்து இப்போ இது ஓகே. இப்போ இதுகளுக்கு நம்ம கூட எத்தனை ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்டுக்கு செய்யணும்னா கொஞ்சம் டிஃபிகல்ட். அப்போ அதுக்காக நான் என்ன செய்யணும்னா எல்லாம் அடிச்சுட்டு ஏற்கனவே செய்த இந்த இதில் இது அவ்வளோவும் இதுக்கு காப்பி பண்ணி எடுக்கலாம். அதுக்காக ஈஸியாக இந்த மவுஸை கொண்டு போய் இதில் வைக்கும்போது ப்ளஸ் அடையாளம், இந்த ப்ளஸ் அடையாளம் நீங்கள் இந்த கோர்னரில், அதாவது பாட்டம் ரைட் கார்னர் இதில் நீங்கள் படிக்கும் கிட்ட மவுஸை கொண்டு போக கிளிக் பண்ணோன்னா ஜஸ்ட் மவுஸை நீங்கள் மூவ் பண்ணும்போது இவர்கிட்ட போவோன்னா இது செலெக்ஷன், இது மூவ் அடுத்த அடையாளம். இதில் வச்சு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மூவ் ஆகும். இதில் வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகும். இதில் வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆகும். இதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியோ நீங்கள் கீழே ட்ராக் பண்ணிங்கன்னா நமக்கு கவனமாக ஃபார்முலா எல்லாம் அதில் காப்பி ஆகும். இதுதான் ஆகும் நமக்கு ஈஸியான வழி. அடுத்தது நமக்கு இண்டிவிஜுவல் ஆவரேஜ் காணும். இப்போ நான் இதில் ஒரு டேபிள் இன்சர்ட் பண்ணுறேன். மேலுக்கு ஒரு டேபிள் இல்லை, ஒரு ரோ இதுக்கு மேலே இன்சர்ட் பண்ண போகிறேன். எனக்கு தேவைப்படுது என்னென்னா நான் இதில் மேலே ஃபார்முலா எழுதி காட்டுறேன். அதுக்காக வடத்தை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி இன்சர்ட்டு கொடுத்தீங்கன்னா மேலே ரோ வந்து வந்துடும். அதை நான் சின்னதாக்கிட்டு இது நான் அடிக்கிறேன் ஃபார்முலாவுக்கு மட்டும் சம் ஃபார்முலா. அடுத்தது இதுக்கு நான் வேறு ஒரு கலர் கொடுப்போம், yellow. Okay okay yellow.
Okay, red, okay, and white, okay, correct, white. அடுத்து இண்டிவிஜுவல் எவரேஜ். எவரேஜ் என்ன, இது ஃபுல்லாக கூட்டிட்டு நாலால் பிரிக்கணும். ஸோ அதில் நிறைய விஷயம் இருக்குது. இது இவ்வளவையும் கூட்டிட்டு, இது இவ்வளவையும் கூட்டிட்டு இது எத்தனை, 1 2 3 4, இதை கவுண்ட் பண்ணி பிரிக்கணும். அப்போ அதுக்கு வந்து ரெண்டு மெத்தடில் செய்யலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டுக்கு ஈக்குவல் கூட்டினது ஏற்கனவே நம்மகிட்ட இருக்குது, அதில் வந்து நான் ஃபஸ்ட்டுக்கு செட் பண்ணேன். ஈக்குவல் நான் கூட்டினது டிவைடட் பை 4 என்டர். இதுதான் என்னுடைய எவரேஜ். ஈக்குவல் இது டிவைடட் பை 4, இதுதான் இதோடைய எவரேஜ். இதை நம்ம அப்படியே காப்பி பண்ணணும்னு சொன்னால் இது இந்த மார்க்கை வச்சு குறிச்சிட்டு இப்படியே கீழே கொண்டு வரணும். இதுதான் இதனுடைய எவரேஜ். இப்போ இதில் என்ன விஷயம் நம்ம மெனுவில் அடிக்கணும்னு சொன்னால், அதாவது நான் அடிக்கிறேன்னு சொன்னால் இது நாலால் பிரிக்கணும். இது நாளை வந்து நம்ம மெனுவில் அடிக்கணும். இது தவிர இன்னொரு கொமாண்டை நான் புதிதாக இதில் நான் சேர்க்குறேன். இப்போ நான் இன்னொரு ஃபங்க்ஷனை நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இந்த ஃபங்க்ஷன் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் இங்கே கொடுத்த அந்த 4 என்றது வந்து 1 2 3 4, இந்த 4 அதாவது கவுண்ட் பண்ணணும். இப்போ நான் அதை வடுதள்ளி காட்டுறேன். Equal count count close bracket, இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணு, close bracket, sorry count open bracket, E3லேருந்து EH வரைக்குமான இந்த ரேஞ்சில் உள்ள அத்தனையும் கவுண்ட் பண்ணுறதுக்கு கொடுக்கணும். என்டர் 4. அப்போது இந்த ஃபங்க்ஷனை நம்ம எவரேஜுக்குள்ளே கொண்டு வரலாம். அது எப்படி இருந்துச்சுன்னா, இதை நான் அவ்வளோ டெலிட் பண்ணுறேன். ஈக்குவல் இது divided by count open bracket, இது இவ்வளோ செலக்ட் பண்ணுறோம், E3 to EH close bracket enter. இது ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாமே இதாகும். இப்போ என்னென்ன இதில் சேர்த்தோம், C3 டோட்டலில் கவுண்ட் பண்ணிட்டு பிரித்து விடுறோம். இப்போ இதை விட்டுட்டு அடுத்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகலாம். இதை வந்து நம்ம இதை நம்ம யூஸ் பண்ணாமல் எவரேஜை நம்ம காணலாம். எப்படி காணலாம்னு சொன்னால் ஈக்குவல் எல்லாம் ரெண்டையும் நம்ம கோப்பரேட் பண்ணுறோம். Sum open bracket full close bracket divided by count open bracket எப்படி E3 to H3 close bracket enter. இதுவும் வரும். இதில் என்ன பெனிஃபிட் இருந்துச்சுன்னா, இது இந்த டேட்டாவிலிருந்தே நம்ம இந்த எவரேஜை நம்ம காண்றோம். இது ரெண்டு ஃபார்முலாவை சேர்த்து இன்னொரு ஸ்பெஷல் ஃபார்முலா எவரேஜ் கண்டு தனியாக இருக்குது. அதை நான் இதில் போடுறேன். அழைச்சிட்டு ஈக்குவல் எவரேஜ் ஓப்பன் ப்ராக்கெட் இது இந்த E3லேருந்து EH வரைக்கும் எவரேஜ் க்ளோஸ் சேம் கொடுத்துட்டு கிளிக் பண்ணாங்க எவரேஜ் வரும். அப்போ எவரேஜ் அடுத்த ஃபார்முலா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தெரிஞ்சது என்ன கவுண்ட். ஸோ இதுக்கு நான் இப்போ குயிக்காகவே நான் வரேன். இது ஒவ்வொரு வருஷத்துலேயும் உள்ள எவரேஜ் மார்க்ஸ் அந்த ஸ்கூல் அந்த இன்ஸ்டிடியூட்டில் உள்ள எவரேஜ் மார்க்ஸ் எவ்ரி இயர். மொத்தம் 10 ஸ்டூடெண்ட், 10 ஸ்டூடெண்ட்லேயும் ஒவ்வொரு வருஷத்துலேயும் கிடைச்ச average mark equal average open bracket select all, select from here to there, this range, close bracket, enter. Same way I make it going horizontal. This is the average of this one and average of this one and so and so. So highest marks, okay, எப்படி காணணும்னா அந்த இயரில் வந்து எது ஹையஸ்ட் மார்க்ஸ் வந்து காணணும்னா equal max open bracket from here to there, close bracket, enter. Same way Make it copy. 98, this is 80, there's no 80 more than that. There's 98, so there is no more than 98. 76, there's no more than 76, so maximum highest is fine. So this for I use function max formula. So lowest one is equal minimum, open bracket, full mark sheet and close bracket, enter. So same way and copy. This is formula, so minimum, the formula minimum. So இது என்னன்னா இப்போ உங்களுக்கு இதில் இந்த டியூட்டோரியலிருந்து நீங்கள் எவ்வளோ கொண்டது, அதாவது நான் இது மிகவும் சிறியதிலிருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். சில தெரியாததுக்கு ஒரு ஆர்வம் வர்றதுக்காக நான் இந்த தமிழில் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தது என்னன்னு சொன்னால் சம் மற்றது எவரேஜ், மேக்ஸிமம் அண்ட் மினிமம், அதோட கவுண்ட். மீண்டும் ஒரு டியூட்டோரியல் சந்திப்போம்.